தொகுதி மறுசீரமைப்பு, பி எம் ஸ்ரீநிதி, நூறு நாள் வேலை திட்ட நிதி விவகாரங்களில் தமிழ்நாட்டை மத்திய அரசு தொடர்ந்து வஞ்சித்து வருகிறது என மயிலாடுதுறை மாவட்ட DMK செயலாளர் நிவேதா M Murugan M L A குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ்நாட்டை மத்திய அரசு தொடர்ந்து வஞ்சித்து வருகிறது என மயிலாடுதுறை மாவட்ட DMK செயலாளர் நிவேதா M Murugan M L A குற்றம் சாட்டினார். இதுகுறித்து மயிலாடுதுறையில் செய்தியாளர்களிடம் அவர் பேசுகையில், மத்திய அரசு கடந்த காலங்களில் கொள்கை முடிவு எடுத்து நாட்டின் மக்கள் தொகையை குறைக்க குடும்ப கட்டுப்பாட்டு முறையை கடைபிடிக்க வலியுறுத்தியது. இதனை தென் மாநிலங்கள், குறிப்பாக தமிழகம் சிறப்பாக செயல்படுத்தியது. ஆனால் வடமாநிலங்கள் இதனை செயல்படுத்த தவறிவிட்டன. இதன் காரணமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு கணக்கின்படி இருபத்தி மூன்று புள்ளி நான்கு ஒரு சதவீதமாக இருந்த தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட தென் மாநிலங்களின் மக்கள் தொகை தற்போது பனிரெண்டு புள்ளி ஐந்து ஒன்று சதவீதமாக குறைந்துள்ளது. ஆனால் வடமாநிலங்களில் இருபத்தி நான்கு புள்ளி மூன்று ஒன்பது சதவீதமாக மக்கள் தொகை தற்போது இருபத்தி ஒரு புள்ளி எட்டு ஒன்றாக மட்டுமே குறைந்துள்ளது. மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்டால் தமிழ்நாட்டில் எட்டு தொகுதிகள் குறையும் அபாயம் உள்ளன. மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவதில் சிறப்பாக செயல்பட்டதற்கு நியாயமாக மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு விருது வழங்க வேண்டும். மாறாக தண்டிப்பதை போன்ற நடவடிக்கையில் இறங்கியுள்ளது. மத்திய அரசு பி எம் ஸ்ரீ உள்ளிட்ட நிதிகளை தமிழகத்திற்கு தர மறுத்து தொடர்ந்து வஞ்சித்து வருகிறது. ஏழை எளிய மக்கள் பயனடைந்து வந்த நூறு நாள் வேலை திட்டத்திற்கான நிதியையும் மத்திய அரசு தர மறுக்கிறது. எனவே தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தில் மத்திய அரசு நியாயமாக செயல்பட வேண்டும். நூறு நாள் வேலை திட்டத்திற்கான நிதியை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றார். அப்போது நகராட்சி தலைவர் செல்வராஜ், துணைத் தலைவர் சிவக்குமார் ஆகியோர் உடனிருந்தனர்.
தொகுதி மறுவரையறைங்கிறத ஒன்று நிறைவேற்றணும்னு சொல்கிறாங்க. அது தமிழ்நாட்டுக்கும் இந்த தென் மாநிலத்தில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் அது ஏற்றுக்கிட்டதா கிடையாது. ஏன் என்று சொன்னால், கடந்த கடந்த காலங்களில் ஒன்றிய அரசு கொள்கை முடிவெடுத்து மக்கள் தொகையை குறைக்க வேண்டும் என்று குடும்ப கட்டுப்பாடு செய்ய வேண்டும் என்று அது கொள்கை முடிவிலிருந்து சட்டமாக நிறைவேற்றப்பட்டதை சரியாக நிறைவேற்றிய மாவ மாநிலமாக இருக்கிறது தமிழ்நாடும். அதை ஒட்டிய கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தென்பகுதியில் உள்ள அனைத்து மாநிலங்களும் அதே போல உள்ளது. ஆனால் அப்படி கணக்கை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, கடந்த காலங்களில் தமிழ்நாட்டில் உள்ளது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் தமிழ்நாட்டோட மக்கள் தொகை வந்து எப்படி இருந்துச்சுன்னா இருபத்தி மூணு புள்ளி நாற்பத்தி ஒன்றுல இருந்துச்சு. அதே எழுபத்தி ஒன்றில் வட மாநிலங்களத்தில் இருபத்தி நாலு புள்ளி முப்பத்தி ஒன்பதுல இருந்துச்சு. தற்போது தமிழ்நாட்டோட நிலை என்னன்னா பன்னெண்டு புள்ளி ஐம்பத்தொன்னு இருக்கு மக்கள் தொகை. ஆனா வட மாநிலம் எவ்வளவு இருக்குன்னா இருபத்தி ஒண்ணு புள்ளி எண்பத்தி ஒண்ணுல இருக்கு மக்கள் தொகை அடிப்படையில. அவங்க எதுவுமே குறைக்கவே இல்லை. அவங்க கவர்மெண்ட் மத்திய அரசு சொன்னதை, ஒன்றிய அரசு சொன்னதை, அந்த குடும்ப கட்டுப்பாடுங்கிற நிலையே அவங்க கொண்டு வரல. அரசு சொன்னதை கட்ட கட்டுப்பாடை அவங்க நிறைவேற்றவே இல்லை. அதை சரியாக நம்ம நிறைவேற்றினதுனால தான் நம்மளோட நிலை என்னன்னா இன்னைக்கு பன்னெண்டு புள்ளி ஐம்பத்தி ஒண்ணுல இருக்கும். அதற்கு நமக்கு வந்து மத்திய அரசு அவார்டு தான் கொடுக்கணும். அதற்கு என்ன செய்யணும்னா, இப்ப இந்த மக்கள் தொகை அடிப்படையில தொகுதி மறுசீரமைப்பு வந்தால் நமக்கு குறையுதுங்கிறாங்க, எட்டு தொகுதி. இப்ப அதுக்கு பதில் என்ன செய்யணும்னா கூட்டி தான் கொடுக்கணும். ஏன்னா மத்திய அரசு சொல்ற குடும்ப கட்டுப்பாடுங்கிற ஒரு கொள்கையை கொடுத்த கொடுத்தாங்க. அதை நிறைவேற்றுறதுனாலதான் நமக்கு மக்கள் தொகை கிடையாது. இன்னைக்கு மாநிலமே சிறப்பா இருக்கு. அவங்க அதை கரெக்டா வச்சுக்கிறதுனாலதான் அவங்க மாநிலம் நசிஞ்சு போயிருக்கு. அவங்களுக்கு தொகுதியை மட்டும் கூட்டி கொடுக்கறது பதில் பனிஷ்மெண்டா அவங்களுக்கு இந்த உத்தரப்பிரதேசம் மாதிரி இருக்கிற மாநிலத்துக்கெல்லாம் எண்பது தொகுதி இருக்கிறத எழுபது அறுபது ஆக்கணும். தமிழ்நாடு மத்திய அரசு சொன்னதை சரியா செஞ்சு சட்டத்தை கரெக்டாக கையாண்ட காரணத்தினால அது அவார்டுங்கிற முறையில இன்னைக்கு முப்பத்தொன்பது தொகுதி இருக்கிறத நாற்பத்தொன்பது ஐம்பத்தொன்பதுங்கிற மாதிரி தான் கொடுக்கணும். இதுதான் வந்து சரியான ஒரு முடிவாக இருக்கும். இதை வலியுறுத்தி தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தொடர்ந்து பல போராட்டங்களை தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லுங்கிற இதை முன்னெடுத்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் த இந்தியாவில் உள்ள அனைத்து தலைவர்களையும் கூட்டி பல முனையில இப்ப தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தலைவரும் மொத்தம் அறுபத்தி மூணு கட்சிகள் அழைக்கப்பட்டது. அதுல வந்து ஐம்பத்தெட்டு கட்சிகள் பங்கேற்று அந்த நிகழ்ச்சியில ஒருமனதாக ஆஹ் தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. இந்தியா தமிழ்நாடு ஒட்டி உள்ள மாநிலங்களை அதை ஒத்துக்கவே முடியாதுங்கிறத வலியுறுத்திருக்காங்க. ஏன்னா நமக்குள்ள பிரதிநிதித்துவம் அந்த தமிழ்நா தமிழ்நாட்டுக்குள்ள பிரதிநிதித்துவம் தமிழ் இந்தியா முழுவதும் நமக்கு பாதிக்கப்படுது. அது வருங்காலத்துல நமக்கு இருக்கிற இப்பயே முப்பத்தொம்போது இருக்கு, வருங்காலத்துல குறைக்கிற பட்சத்துல நமக்கு முப்பத்தி ஒண்ணுன்னு வர்றப்ப நமக்கு உள்ள தேவைப்படுற விஷயத்த நமக்கு வேண்டியதை தமிழ்நாட்டுக்குள்ள நலத்திட்டங்களை பத்தி பேசும்போது உங்களுக்கு அப்ப குறைவான இருக்காங்க, இது நாடாளுமன்ற உறுப்பினர் தான் இருக்காங்கிறத வலியுறுத்துவாங்க. அதனால நமக்கு அது ஏற்றுக்க முடியாதுங்கிறத நம்ம முதலமைச்சர் சொல்றாங்க. அதனால அடுத்த கட்டமா அவங்க வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி இந்தியா முழுவதும் உள்ள தலைவர்களை வச்சு பேசியிருக்காங்க, கூட்டம் போட்டிருக்காங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு மாநிலத்தோட முதலமைச்சர் வந்திருக்காங்க. ரெண்டு மூணு மாநிலத்தோட முதலம துணை முதலமைச்சர் வந்திருக்காங்க. ஒரு நாலஞ்சு மாநிலத்தோட தலைவர்கள், மாநில தலைவர்கள் வந்திருக்காங்க. இந்த கூட்டத்தில் சென்னையில் நடந்துச்சு. இது வரலாற்றில் ஒரு சிறப்புமிக்க ஒரு விஷயம். இதை நடத்திய மாண்புமிகு முதலமைச்சருக்கு நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக. அவர்கள் எல்லாருமே வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றி சொல் சாரி தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு நன்றி சொல்லிட்டு போயிருக்காங்க. அவங்க எல்லாரும், எல்லா தலைவர்களும் அவர்கள் எல்லாமே வந்து இந்தியா முழுவதும் உள்ள தலைவர்கள் அனைவரும் அதில் வந்து முதலமைச்சர்னு வச்சுக்கிட்டேன்னா பக்கத்தில் உள்ள கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயன், தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, பஞ்சாப் முதலமைச்சர் பகவத் மன், அதே மாதிரி இதுல கர்நாடகா துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார், ஒரிசா முன்னாள் அமைச்சர் சஞ்சய் குமார், அது மாதிரி அந்த முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் காணொலி காட்சியில பேசியிருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் வந்து அவங்கவுங்களுக்கு இருக்கிற கஷ்டம் வந்து என்ன புரிஞ்சதுனால தான் இன்னைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முன்னெடுக்கிறது சிறப்பான ஒரு நிகழ்ச்சிங்கிறத பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆகையால வந்து தமிழ்நாட்டுக்கு இந்த தொகுதி மறைவரை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிறது தான் இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய செய்தி, இந்த மாவட்டத்தோட செய்தி, மாநில முதலமைச்சருடைய செய்தியா இருக்கு. அதை கண்டிப்பாக இந்தியா முழுவதும் உள்ளவர்கள் ஏற்றுக்கொள்கிறாங்க. அதனால ஒன்றிய அரசு கண்டிப்பாக நூறு விழுக்காடு பரிசீலனைக்கு கொண்டு வர வேண்டும். கண்டிப்பாக பனிஷ்மெண்ட் எப்படி கொடுக்க முடியும்? இன்னைக்கு வந்து பிஎம் பிஎம்சிங்கிற திட்டத்தை வந்து நமக்கு தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியே கொடுக்க மாட்டாங்க. இதே பிஎம் சியில உள்ள திட்டத்துல தான் குடும்ப கட்டுப்பாடு, அதை சரியா செஞ்சு முடிச்சது தமிழ்நாடு கவர்மெண்ட். அதற்கு மாநிலத்திலேயே இந்தியாவிலேயே சரியாக செய்து நம்பர் ஒன் மாநிலமாக இருக்கிறது தமிழ்நாடு மட்டும்தான். அதற்கு அவார்டு கொடுக்கணுமே கண்டி அதுக்காக ரிவா அதற்கு கெடுதல் பண்றது எந்த விதத்துல நியாயம்? இன்னைக்கு அந்த பிஎம்சியில வந்து சரியாக ப ஒத்துக்க மாட்டோங்கிறதுனால தான் கல்வி நிதியே கட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியை கொடுக்க மாட்டாங்க. அப்ப சரியா செஞ்சதுக்கு என்ன செய்வாங்க? இதுதான் வந்து விஷயம். அத மாதிரி கண்டிப்பாக மறுவரையறையை தமிழ்நாடு ஒத்துக்காது. பக்கத்துல இருக்கிற மாநிலங்கள் கூட சைடில் இருக்கிற தென்னிந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலமும் அதில் ஒத்துக்கிறதுக்குள்ள ரெடியா கிடையாது. அதனால மத்திய அரசு, ஒன்றிய அரசு கண்டிப்பாக வஞ்சியனை வஞ்சிக்கிற எண்ணத்தை விட்டுவிட்டு தமிழகத்திற்கு அவார்டுங்கிற மாதிரி கொடுக்கறது, ரிவார்டுங்கிற மாதிரி கொடுக்குற மாதிரி நல்ல விஷயத்த சொல்லணும் கூடிய வரையில. ஏன்னா எப்பொழுதுமே வந்து சொல்லாத இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா இந்த நூறு நாள் வேலைக்கு வந்து ஏழை எளிய மக்களின் வயிற்றில் அடிக்கிற ஒரு விஷயம். அதனால வந்து மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி ஆயிரத்தி இருநூறு இடங்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூத்தி எண்பது இடங்களுக்கு கிட்டத்தட்ட போராட்டம் நடத்தியிருக்கு, கண்டன போராட்டம் நடத்தியிருக்கு. ஏன்னா ஐந்து மாதங்களுக்கு மேல ஒரு ஏழை எளிய மக்கள், வயிற்று பசிக்காக வேலை செய்கிற மக்கள், அவங்க சம்பளத்தை கொடுக்காத இருந்தா அவங்க என்ன செய்வாங்க? வேலையை வாங்கி கொண்டு சம்பளத்தை கொடுக்காத இருக்கிறது மிகப்பெரிய குற்றம். யாருமே வந்து சம்பளத்தை கொடுக்கறது வந்து ஃபர்ஸ்ட் வேலையா இருக்கணும். வேலையை வாங்குறதுக்கு முன்னாடி வேலையை நிப்பாட்டிங்கன்னா பரவாயில்ல, அதுல சம்பளம் கொடுக்காததுங்கிறது மிக மிக பெரிய அளவுல கண்டிக்கத்தக்க விஷயம். இது ஏழை எளிய மக்கள் வேலையை செய்துட்டு வயிற்று பசிக்கு வேலை செய்கிற ஒரு மக்களுடைய சம்பளத்தை கொடுக்காத இருக்கிறது வந்து மிகப்பெரிய அராஜக போக்குங்கிறது தான் வந்து கண்டனத்துக்குரியதுங்கிறது தான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து கலந்துகிட்ட அனைத்து மக்களும் அந்த நூறு நாள் வேலையில பயன்பெறுகிற மக்கள் ரொம்ப தன்னார்வலாக வந்து கலந்துகிட்டு ஒவ்வொரு இடத்துலயும் ஐநூறு பேர், ஆயிரம் பேர், ஆயிரத்தி ஐநூறு பேர். ஒன்றிய அரசு பண்றது அராஜகம்ங்கிறது தான் அதுல நம்ம சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் இந்த விஷயத்துல. ஆகையால இந்த ஏழை எளிய மக்கள் வயிற்றுல அடிக்கிறதெல்லாம் குறைச்சிக்கிட்டு உடனே அதை வந்து விடுவிச்சு ஏழை எளிய மக்கள் வயிற்றுல பால் வாக்குற வேலையை பார்க்கணுங்கிறத மட்டும் சொல்றோம். இந்த திட்டமானது இந்தியா முழுவதும் கடந்த கால ஆட்சியில கொண்டு வந்த திட்டம். ஆகையால இந்த மக்கள் வந்து வயிற்று பசி, இந்த தமிழ்நாடு இன்னைக்கு முன்னேறிக்கிட்டு இருக்குன்னா இந்த மக்கள் ஏழை எளிய மக்களுக்கு வயிற்று பசிக்கு இந்த மாதிரி காசு கிடைக்கிறதுனாலதான், வேலையில வர்ற காசு கிடைக்கிறதுனாலதான் இருக்கு. அதை வந்து மத்திய அரசு உடனே விடுவிக்கணுங்கிறத நாங்கள் இந்த பிரஸ் மீட்டிங் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஆகையால் இதை ஒட்டி தமிழகம் முழுவதும் நூறு நாள் வேலை திட்டத்திற்கு உரிய நிதியை, அமௌண்டை, அதற்கான அமௌண்டை ஒதுக்க வேண்டும் என்று தமிழகம் முழுவதும் கண்டன போராட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு தொகுதி வரையறையை பொறுத்தவரை தொகுதி குறைந்தால் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கும் தமிழ்நாட்டுக்கும் சிக்கல் இருப்பது என்பதால் நாங்கள் மயிலாடுதுறை மாவட்ட சார்பாக இந்த கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.